வாழ்க வையகம். நண்பர்களே, ஒரு சிகிச்சையாளர் உட்கார்ந்த இடத்துல இருந்து உலகில் எந்த மூலையில் ஒரு நோயாளி இருந்தாலும் அவரை குணப்படுத்த முடியும். ஆமாங்க, டிஸ்டன்ஸ் ஹீலிங். அதாவது மருந்து இல்லாமல், மாத்திரை இல்லாமல், செலவில்லாமல், எந்த ஒரு உபகரணம் இல்லாமல் ஒரு நோயாளி சிகிச்சையாளரை நேரில் வந்து பார்க்காமையே குணப்படுத்த முடியும். இந்த ஒரு அறிவியலுக்கு பேர் தான் reiki. ஆமாங்க, reiki அப்படிங்கிறது மருந்தில்லா மருத்துவம், அருமையான மருத்துவம். இதோட அருமை சில பேருக்கு மட்டும்தான் தெரியுது. ஏன்னா இது சூட்சம சிகிச்சை, கண்களுக்கு தெரியாது. நமக்கு ஏதாவது ஒரு பொருளை கையில் கொடுத்தா மட்டும்தான் அதை நம்புகிறோம். கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை நம்புறதில்லை. அப்படியே குணமானாலும் அதனால் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம போயிடுறோம். reiki ஒரு அற்புதமான ஒரு கலை. ஆமாங்க, இந்த ரெய்க்கியை திருமதி சாய் நிர்மலா அப்படிங்கிறவங்க, பெங்களூரை சேர்ந்த திருமதி சாய் நிர்மலா அவர்கள் reiki வகுப்பை நமக்கு எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க. reiki LEVEL-1 ஏற்கனவே சிறப்பாக நடந்துச்சு, பல பேர் கலந்துக்கிட்டாங்க. இப்போது reiki LEVEL-2 10 நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஏற்கனவே LEVEL-1 முடித்தவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. reiki LEVEL-2 செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இது நடக்குதுங்க. செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக தினமும் மாலை 8 மணி முதல் 9 மணி வரை இந்த வகுப்பு நடக்குது. reiki LEVEL-2 செப்டம்பர் 23 முதல் அக்டோபர் 4 வரை மாலை 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் திருமதி ஹீலர் சாய் நிர்மலா அவர்கள், பெங்களூர். பல வருடமாக ரேக்கியை கற்றுக்கொண்டு பல வருடமாக வகுப்பு நடத்தி கொண்டிருந்த இவர் லாக்டவுனுக்கு அப்புறமா இந்த வகுப்பு நடத்துறதை நிறுத்திட்டாங்க. மீண்டும் எனது கோரிக்கைக்காக மீண்டும் அவங்க இந்த வகுப்பு நடத்த வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். reiki 2 கலந்துக்கணும்னா இதற்கான கட்டணம் 2000 ரூபாய். மீண்டும் சொல்கிறேன், reiki 1 லெவல் முடித்தவங்க மட்டும்தான் reiki 2ல கலந்துக்கிட்டால் உங்களுக்கு புரியும்.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் 2000 ரூபாய் நீங்கள் செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. reiki உட்கார்ந்த இடத்துல இருந்து உலகில் எந்த மூலையில் யார் இருந்தாலும் அவர்களை குணப்படுத்த முடியும். ஆமாங்க, அற்புதமான கலை. இதெல்லாம் அந்த காலத்தில் பல ஞானிகள் கற்று வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ யாருக்குமே இது தெரிலங்கிறனால அதை பற்றி அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. மீண்டும் reiki ஒவ்வொரு வீட்டிலும் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு கார் ஓட்டுறது, சைக்கிள் ஓட்டுறது, அது மாதிரி இயற்கை வைத்தியங்களை, மாற்று வைத்தியங்களை, செலவில்லாத வைத்தியங்களை, மருந்தில்லாத வைத்தியங்களையும் ஒவ்வொரு வீட்டிலும் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேணுங்க. ஆமாங்க, reiki எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அருமையான அறிவியல், ஹீலிங், வைத்தியம். வாருங்கள் நண்பர்களே, reiki கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.